A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC group four counselling வந்து போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கில் டே நைன் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பேசலான்னா, எந்த கேட்டகரியில் வந்து இன்னும் எவ்வளோ வேக்கன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது, எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் விஓ வேகன்சி வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்க மாட்டேன். விஓ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சி மட்டும் தான் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சி வந்து ஆட் பண்ணலை. நான் ஸ்பெஷல் கேட்டகரிக்கு வந்து நான் தனியாக வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். ஸ்பெஷல் கேட்டகரி ஆட் பண்ணலை. ப்ளஸ் வந்து இந்த டிகிரி லெவலில் இருக்கும் இல்லையா, ஜேஏ போஸ்ட், இந்த டிகிரி லெவல் ப்ளஸ் வந்து சிஓஏ, ஸோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த வேக்கன்சி வந்து ஆட் பண்ணலை. பேலன்ஸ் வந்து இருக்க வேக்கன்சி எல்லாத்தையும் வந்து நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ அந்த வேக்கன்சி வந்து எத்தனை நாள் போகும் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜேஏ வேகன்சியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா இன்னும் இருபத்தேழு வேக்கன்சி இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ பிசி கேட்டகரி வந்து நான் கொடுத்துருக்கேன். பிசி கேட்டகரியில் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஜென்ரல் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா இருபத்தஞ்சி வேகன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சி இருக்குது. பிசியில் வந்து உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வேகன்சி இருக்குது. பிசி உமன் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ பிசி கேட்டகரியில் நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாற்பத்தி நாலு வேகன்சி தானே இருக்குது சார், ஏன் இப்போது நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபிப்ரவரி த்ரீயில் போனாலே வந்து வேக்கன்சி வந்து காலி ஆகிடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து கூப்பிட்றாங்கன்னா அந்த ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா கேட்டகரியிலுமே இருப்பாங்க. ஸோ சரிங்களா. ஸோ அப்படி பார்த்தா இப்போது ஃபோர் ஹண்ட்ரட் மெம்பர்ஸில் ஒரு டுவெண்ட்டி பிசி மெம்பர்ஸ் வந்து இருக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஃபிஃப்டி கூட இருக்கலாம். சரிங்களா. அப்போது நம்ம பார்க்குறப்போ ஃபஸ்ட் டேயில் கூட வாய்ப்பு காலியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுலேயே இப்போ பிசி கேட்டகரியிலே பார்த்தீங்கன்னா இப்போது உமன்ஸும் இருக்காங்க, ஜென்ரல்லையும் இருக்காங்க. இப்போ அந்த ஃபார்ட்டி மெம்பர்ஸில் ஃபஸ்ட்டு அந்த டே ஃபஸ்ட்டு பிப்ரவரி த்ரீ போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஜென்ஸ் எடுத்துட்டாங்கன்னா உமன்ஸ் சீட் இருக்கு இல்லையா, ஸோ அதை நெக்ஸ்ட் டேக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ அதை கால்குலேட் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து டோட்டலாக வந்து நாற்பத்தி நாலு வேகன்சி இருக்குது. மினிமம் வந்து ஒரு டூ டேஸ் வந்து போகும். சரிங்களா. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ எஸ்சி ஸோ எஸ்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதுல அதிகமாக வேகன்சி வந்து எதில் இருக்குன்னா ஸோ எஸ்சியில் தான் இருக்குது. ஸோ எஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு வேகன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா இருபது வேகன்சி இருக்குது.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உமனுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது வேக்கன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. ஸோ எஸ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா minimum eight to ten days வந்து கவுன்சிலிங் வந்து போகும். அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? அடுத்து பாருங்கள் எம்பிசி. ஸோ எம்பிசியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேக்கன்சி இருக்குது. உமனில் பார்த்தீங்கன்னா ஒன்பது வேக்கன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸோ முப்பத்தஞ்சு வேக்கன்சி இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் வந்து போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாருங்கள் ஸோ பிசிஎம். ஸோ பிசிஎம்மில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா பதினாறு வேக்கன்சி இருக்குது. ஸோ உமனில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பிசிஎம்மில் வந்து ஹண்ட்ரட் வேக்கன்சி இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இன்னும் ஒரு ஃபோர் டு சிக்ஸ் டேஸ் வந்து அந்த வேக்கன்சி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது, சரிங்களா? மினிமம் ஃபோர் டேஸ் இருக்கும். ஃபோர் டு சிக்ஸ் டேஸ் அவங்களுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள் ஸோ எஸ்சிஏ. ஸோ எஸ்சிஏல பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வேக்கன்சி இருக்குது. ஸோ உமனில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வேக்கன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வேக்கன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக எஸ்சிஏல எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு வேக்கன்சி இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் கவுன்சிலிங் போனீங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜேஏ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நல்லா பிரகாசமாகவே இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள் எஸ்டி. ஸோ எஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜென்ரலில் வந்து நூற்றி இருபத்தாறு வேகன்சி இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ உமனில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம்மில் பார்த்தீங்கன்னா மூணு வேகன்சி இருக்குது. ஸோ எஸ்டியில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் டேஸ் வரைக்கும் கவுன்சிலிங் உங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவ்வளோதான் வந்து. ஸோ மேக்ஸிமம் வந்து நான் எல்லாமே வந்து கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ வேகன்சி இருக்குது, மினிமம் வந்து எவ்வளோ டேஸுக்குள்ள கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்க அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. நான் ஸ்பெஷல் கேட்டகரி ப்ளஸ் வந்து டைப்பிஸ்ட்டுக்கெலாம் வந்து நான் தனியாக வந்து வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.